இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே திருச்சபையானது புனித சிசிலியம்மாவின் விழாவினை சிறப்பிக்கின்றது. ஆகவே இசை கலைஞர்களுக்கு, பாடல்கள் எழுதுகின்றவர்களுக்கு, பாடலை இசையமைத்து அவற்றை மக்களிடம் கொண்டு செல்லுகின்றவர்களுக்கு அனைவருக்கும் இந்த நாளில் விழா வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். சிசிலியம்மா இறைவனை நேசித்தார்கள், இசையை நேசித்தார்கள். எந்த அளவிற்கென்றால் தன்னுடைய உயிரை கொடுக்கும் அளவிற்கு. ஏனென்றால் அவர் உரோமையர் உரோமை குடும்பத்திலே பிறந்தவர். ஆனால் திருமணம் செய்ய வலேரியன் என்பவரை திருமணம் செய்து கொள்கின்றார். அவர் கிறிஸ்தவர் அல்ல, புற இனத்து மக்களில் ஒருவர். நாட்கள் செல்ல செல்ல, அதாவது திருமணம் முடிந்து நாட்கள் செல்ல செல்ல வலேரியன் மனமாற்றம் அடைந்து Jesus வை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆனால் அதே நேரத்திலே சிசிலியம்மா என்ன செய்கிறார்கள் என்றால், திருமணம் முடிந்தவுடனே தன்னுடைய கற்பை கடவுளிடம் ஒப்புக் கொடுக்கின்றார். நான் திருமணமானாலும் கற்புடையவளாக வாழ வேண்டும் என்பதுதான். இங்கே நாம் உடல் ரீதியான கற்பு என்றும் பார்க்கலாம், உள்ளத்து ரீதியான கற்பு என்றும் பார்க்கலாம். ஆனால் உடல் ரீதியான கற்பு என்று பார்ப்பதை விட உள்ளத்து ரீதியான கற்பு என்று பார்ப்போம். ஏனென்றால் அவர் கிறிஸ்துவை விட்டுவிட்டு, கிறிஸ்துவை மறுதலித்து விட்டு வேற்று தெய்வங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தப்படுகின்றார். அதனால் தன்னுடைய உயிரையும் இழக்க நேரிடும் என்பதையும் அறிந்திருக்கின்றார். ஆனால் எதற்கும் அஞ்சாமல் நான் ஆண்டவருக்காக உயிரை கொடுக்க தயார் என்று தன்னுடைய உயிரையே இறைவனுக்காக அர்ப்பணிக்கின்றார். ஆக உடலை இறைவனுடைய ஆலயமாக கருதி அந்த ஆலயத்தை புனிதப்படுத்தி வைத்திருந்த ஒரு புனிதை தான் புனித செசிலியம்மாள். இனி நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகின்றார்? என்னுடைய ஆலயம் என்பது இறைவேண்டலின் வீடு, அதை கள்வரின் குகை ஆக்காதீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆக ஆலயம் என்பது இறைவேண்டலின் வீடு. தூய பவுலடியார் சொல்லுவார், நாம் நம்முடைய உடல் என்பது தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம். ஆக தூய ஆவியார் நம்முடைய உடலிலே குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயம் என்பது புனிதப்படுத்தப்பட்ட ஆலயமாக இருக்கப்பட வேண்டும், புதுப்பிக்கப்பட்ட ஆலயமாக இருக்க வேண்டும், கரைபடியாத ஆலயமாக இருக்க வேண்டும், களங்கமில்லாத ஆலயமாக இருக்க வேண்டும், அமைதி நிரம்பிய ஆலயமாக இருக்க வேண்டும், வந்து செல்லுகின்றவர்களெல்லாம் மகிழ்வோடு செல்லக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் நம்முடைய இதயத்தை, நம்முடைய உடலை கள்வர்களின் குகையை குகையாக மாற்ற வேண்டாம், திருடர்கள் குகையாக மார்க்க மாற்ற வேண்டாம்.
தவறுகள் செய்கின்ற குகையாக மாற்ற வேண்டாம், காயப்படுத்துகின்ற குகையாக மாற்ற வேண்டாம். ஆனால் மன்னிக்கின்ற குகையாகவும் அன்பு காட்டுகின்ற குகையாகவும் நாம் வைத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் நம்முடைய உடலை நாம் எந்த அளவிற்கு தூய்மையாக வைத்திருக்கின்றோம்? நம்முடைய ஆன்மாவை எந்த அளவிற்கு நாம் தூய்மையாக வைத்திருக்கின்றோம்? இயேசுவிற்காக நான் எதை தயார் இழக்க தயாராக இருக்கின்றேன் என்றால், ஆண்டவர் குடிகொள்ளுகின்ற ஆலயத்திலே அவர்தான் அரசர். ஆக என்னுடைய உடலின் என்னுடைய ஆன்மாவின் அரசர் என்பவர் இறைவன். அவருடைய அவரை நான் உண்மையிலேயே மதிக்கின்றேனா? அவரை நான் உண்மையிலே ஏற்றுக்கொள்கின்றேனா? அவரை உண்மையில் நான் அனுமதிக்கின்றேனா என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றால் பல நேரங்களிலே நம்முடைய உடலை பற்றியோ ஆன்மாவை பற்றியோ நாம் கவலைப்படுவதில்லை. ஆனால் உடலில் உடலுக்கான இன்பத்தை பற்றி நாம் கவலைப்படுகின்றோம். உடல் எதை கேட்கிறதோ அதை கொடுப்பதற்கு நாம் முற்படுகின்றோம். ஆனால் அவ்வாறு நாம் கொடுக்கின்ற பொழுது உடலை காயப்படுத்துகின்றோம் என்றுதான் பொருள். ஆகவே அன்புக்குரியவர்களே, மனமும் உடலும் சில இடங்களில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். கட்டுப்பாடு என்பது எது வேண்டும் எது வேண்டாம் என்பதை அறிந்து ஞானமுள்ளவர்களாக செயல்படுவது. ஆக அத்தகைய நிலையை நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு விரும்புகின்றார். ஆகவே அதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்தவர்களாக இறைவனிடம் வரம் வேண்டுவோம். அன்பு தந்தையே, எங்களை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். நாங்கள் பல நேரங்களிலே எங்களுடைய உடலையும் இதயத்தையும் ஆன்மாவையும் உம்முடைய ஆலயமாக எண்ணி பார்த்ததில்லை. அது எங்களுடைய இன்பத்தின் கூடாக நாங்கள் எண்ணுகின்றோம். ஆகவே பல நேரங்களிலே அதை நாங்கள் களங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அத்தனை அத்தகைய நிலையிலிருந்து நாங்கள் விடுபட்டவர்களாக உம்முடைய ஆலயமாகிய எங்களுடைய உடலையும் ஆன்மாவையும் பரிசுத்தமாக வைப்பதற்குரிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.